ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மூணு தூருமே வந்து பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியருடைய தூருங்க. இப்போ வந்து இந்த மூணு தூர்லேயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐம்பது தூர்கள் கம்மி இல்லாமல் இருக்குங்க. நானே வந்து எண்ணி காட்டுறேன் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து சுத்தமாக சொனை இருக்காதுங்க உங்களுக்கு. உங்களுக்கு வந்து கிட்டத்தை வந்து ஃபோக்கஸ்லேயே காட்டுறேன் பாருங்கள். சொனையே இல்லாத ஒரு ரகம். இப்போ வந்து இதை நம்ம எண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, இதோடுங்க முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது. அதில் ரெண்டு இருக்குது. நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு. இது சரியாகவே எண்ண முடியலிங்க. ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ரெண்டு இருக்குது. ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு. இது நிறையா இருக்குங்க. அறுபத்தி ரெண்டு எண்ணி இருக்குன்னு இவ்வளோ இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குது. எப்படியும் எண்பது நூறு தூர் பக்கம் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து குட்டை நேப்பியருடைய தூர். இங்கே இருக்குது பாருங்கள், எந்த அளவு தூர் கட்டி வந்துருக்கு. இதெல்லாம் விதைக்கரணைக்கு நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறதால உங்களுக்கு சருகு வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள், இது கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர், ஒரு தப்பு பிளான்ட்டு. இது மட்டும் சூப்பர் நேப்பியர்.